तन्ना प्रभो नित्तानन्द हि अद्वैता गदार् शिवासादि गौरुभक्ताभिन्न हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम, हरे राम ہری ہریٹروڈکشن ٹو گیش بائی ای سی بکتی ویدات شامی دی آتر آف سیمتم ایزی جرنی ٹو ادر پلانٹس கீதோபனிஷத்திற்கான அறிமுக உரை அருளியவர் ஸ்ரீமத் பாகவதம் பிற கிரகங்களுக்கு எளிதான பயணம் மற்றும் பேக் டு காட்ஹெட் பத்திரிகையின் ஆசிரியருமான பக்தி வேதாந்த சுவாமி கீதா இஸ் நோன் ஆல்சோ பகவத் கீதை கீதோபனிஷத் என்றும் அறியப்படும் நாலேஜ் அண்ட் ஒன் ஆஃப் தி மோஸ்ட் உபனிஷத் இன் உபனிஷாத் லிட்டரேச்சர் வேத இலக்கியங்களில் மிக முக்கிய உபனிஷதமான இந்நூல் വേദനത്തിൽ സാരമാകും ദിസ് ഭഗവത് ഗീതദേർ ആർ മെനീ കമന്റേഷൻസ് ഇൻ ഇംഗ്ലീഷ് എൻഡ് വാട് ഇസ് ദി നെസിറ്റി ആഫ് അനദർ ഇംഗ്ലീഷ് കമന്റേഷൻ ആഫ് ദി ഭഗവത് ഗീത കെൻ ബി എക്സ്പ്ലെയിൻ ഇൻ ദി ഫോളോങ് മേ பகவத் கீதைக்கு எத்தனை ஆங்கில உரைகள் இருக்க இன்னொன்றின் அவசியம் என்ன என்ற கேள்வி எழலாம் இந்த வெளியீட்டின் அவசியம் பின்வரும் ஆறு விளக்கப்படலாம் 1 அமெரிக்கன் லேடி மிஸ்ஸ் சார்லக் நேம்லன் ஆஸ்க் மீ ஆர் டு ரெக்கமெண்ட் an english edition of bhagavad கீதா ஹூ இட் இஸ் ரீட் சமيبகாலத்தில் ஒரு அமெரிக்க பெண்மணி பகவத்கீதையின் ஓர் ஆங்கில மொழிபெயர்ப்பை சிபாரிசு செய்யுமாறு என்னை வேண்டினாள் அப்கோர்ஸ் அமெரிக்கா தேர் ஆர் சோ மெனிஷன் கீதா அமெரிக்காவில் என்னவோ பகவத்கீதையின் ஆங்கில பதிப்புகள் பல கிடைக்கலாம் அமெரிக்கா பட் ஆல்சோ இந்தியா நன் தேன் கேன் பி அட் ஸ்ட்ரிக்ட்லி ஆஸ் அத்திரேட்டி ஆனால் நான் பார்த்தவரை அமெரிக்காவிலோ இந்தியாவிலோ அவற்றில் ஒன்றை கூட பிரமாணமானதாக கூற இயலாது பிகாஸ் ஆல்மோஸ்ட் எவ்ரி ஒன் ஆப் தேம் ஹாவ் எக்ஸ்பிரஸ் தேர் ஓன் ஒப்பீனியன் த்ரூ தி கமெண்டேஷன் ஆப் தி பகவத் கீதா விதவுட் ஏனெனில் அவை ஒவ்வொன்றிலும் பகவத்கீதையின் உள்நோக்கத்தை தொடாமல் ஒவ்வொரு கருத்துறையாளரும் தனது சொந்த அபிப்பிராயத்தையே பெரும்பாலும் வெளிப்படுத்தி உள்ளனர் கீதா இஸ் தி பகவத்கீதா பகவத்கீதையின் உள்நோக்கம் பகவத்கீதையிலேயே கொடுக்கப்பட்டுள்ளது இட் இஸ் ஜஸ்ட் லைக் மெடிசின் உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட மருந்தை நாம் உட்கொள்ள விரும்பினால் அந்த மருந்தின் தலைப்பு காகிதத்தில் உள்ள விதிகளை நாம் பின்பற்ற வேண்டும் வி கே நாட் டேக் தி பர்டிகுலர் மெடிசின் அக்கார்டிங் டு அவர் ஓன் டிரெக்ஷன் ஆர் பை தி டிரெக்ஷன் ஆப்ரெண்ட் ஒரு நண்பர் கூறுவது போலவோ நமக்கு தோன்றியபடியோ மருந்துண்ண முடியாது பட் வீ ஹாவ் டு டெக் தி மெடிசின் அண்டர் தி டிரெக்ஷன் கிவ் ஆன் தி லெபிள் ஆப் தி பாட்டில் அண்ட் ஆஸ் டைரக்ட் பை தி பிசிஷியன் தலைப்பு காகிதத்தின் மேல் கூறப்பட்டுள்ளபடியோ மருத்துவர் ஒருவரது அறிவுரையின்படியோ மருந்து உட்கொள்ளப்பட வேண்டும் கீதா இட்இஸ் பை தி ஸ்பீக்கர் அதுபோல பகுவ்கீதையை கூறியவரது வழிகாட்டுதலின்படியே கீதையை உண்மை உறவில் கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ வேண்டும் லார்ட் ஸ்ரீ பகவத் கீதை உபதேசித்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஹி இஸ் மென்சன் இன் கீதாஸ் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பகவான் கீதையின் ஒவ்வொரு பக்கத்திலும் அவர் பரமபுருஷராக

கிரேட் பர்சனாலிட்டி பட் அட் தி சேம் டைம் நோட் லார்ட் ஸ்ரீ கிருஷ்ணா எனவே இங்குள்ள பகவான் என்னும் சொல் ஸ்ரீ கிருஷ்ணரை மிகச்சிறந்த நபராக குறிப்பிடுவது நிச்சயம் பை ஆல் தி ஆச்சார்ஜ் ஐ மீன் டு சேட் சங்கராச்சார் رامچار مداچاریہ نمباکشیا مہاپر بھو ایٹ مینی ادر انڈیا دیر ویر مینی آتریٹ اسکالرس ایڈ میر آچار آتریٹیز آف بی نالج آل اف دلوڈیگ شکراچاریہ ஆனால் அதே நேரத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதை நாம் அறிய வேண்டும் வேத ஞானத்தின் அதிகாரிகளாக இந்தியாவில் தோன்றிய சங்கராச்சாரியர் ராமானுஜாச்சாரியர் மத்வாச்சாரியர் நிம்பார்க்க சுவாமி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு போன்ற பல்வேறு ஆச்சாரியர்கள் இதனை உறுதிப்படுத்துகின்றனர் the lord himself has also established himself as the supreme personality of godhead in the bhagavad gita bhagavad gita il bhagavane thannai purushottamarana mulumudar kadavulaga nilai naatukindrar he is accepted so in the brahma sankhita கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் பிரம்ம சமிகிதையிலும் எல்லா புராணங்களிலும் குறிப்பாக ஸ்ரீமத் பாகவதத்திலும் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் என்று அவர் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார் பை தி பர்ஸ் எனவே ஒழுமுதற் கடவுள் தானாகவே விளக்கியுள்ளபடி நாம் கீதையை அதன் உண்மை உருவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும்